வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கான 2024 ஜூன் மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பலனாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இன்றைய பதிவு இந்த மாதத்துக்குண்டான பலன் என்ன, குடும்பம், பெண்கள், திருமணம், மாணவர்கள், ஆரோக்கியம், அதோடு இந்த மாதத்தை வெற்றிகரமான மாதமாக மாற்றுவதற்கு ஜூன் மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தனித்தனியாக சூப்பராக பிரித்து கொடுத்துருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த மாதம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த ஜூன் மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் சகோதர சகோதரிகள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த மாதம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தொழில், அதாவது உத்தியோகம் மற்றும் வியாபாரம், வேலைக்கு போகிறவங்களுக்கு எப்படின்னு பார்த்தா விருச்சிக ராசிக்கு 10ஆம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் 7ஆம் வீட்டில் அமர்ந்துகிறாரு. அவரோட தெய்வகுரு தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இவங்கெல்லாம் வந்து ஒரு கூட்டணியாக 7ஆம் வீட்டில் அமர்ந்துக்கிறாங்க. இந்த 7ஆம் வீட்டில் அமர்ந்த சூரியனால் உத்தியோகம் வந்து சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடத்திற்கு வந்து இடமாற்றம் ஆகிறது, இதெல்லாமே கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. அலுவலகத்தில் வந்து நிலைமை வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கூடவே வந்து வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்கள் மேனேஜர், உங்கள் ஓனர்கிட்ட இருந்து இந்த மாதம் முழுவதுமே ஒரே பாராட்டு மழையாக இருக்கும். அந்தளவுக்கு உங்களுக்கு ஆஃபீஸில் கண்டிப்பாக நல்ல பேர் நிறைய இருக்குங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். விற்காத பழைய சரக்குகள் இந்த காலத்தில் விற்கும். பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய வியாபாரம், உங்களோட வருமானம், லாபத்துக்கு அவங்க பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து நினச்சபடி கிடைக்கும், அதுவும் நிறைய கிடைக்கும். பிஸ்னஸ் விஷயமாக நீங்கள் வெளியூர் அல்லது வெளி மாநிலம் நீங்கள் பயணம் செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் தயாராகிங்க. அதுவும் அந்த பயணம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமாகவும் ஒரு பெரிய லாபமாகவும் எதிர்காலத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறுறதுக்கு இந்த பயணம் ஒரு வெற்றிகரமான பயணமாக இருக்கும். ஸோ நல்ல வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, போயிட்டு வாங்க. கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த கணக்கு வழக்கு பார்க்குறதெல்லாம் வந்து சின்ன ஒரு மனஸ்தாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா எல்லோரும் ஒன்றா உட்காந்து நீங்கள் பாருங்கள். உங்கள் கூட ஒரு பார்ட்னர் தான் இருக்கிறாரு, அதாவது தொழில் கூட்டாளி ஒருத்தர் தான் இருக்கிறனாலுமே ரெண்டு பேரும் உட்காந்து பாருங்கள். நிறையா பேர் இருந்தாலும் சரி, மோஸ்ட்லி எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே உட்காந்து கணக்கு வழக்கு பார்க்குறது, இந்த லாபம் பிரிக்கிறது, இது எல்லாமே வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கங்க. ஒரு ரூபாய்னா கூட முறையாக கணக்கு வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. பொதுவாக வந்து இந்த கூட்டு தொழிலில் ஒரு சின்ன சின்ன சலசலப்பு வரதுக்கூடியான வாய்ப்புகள் இருக்கிறனால இந்த பதிவை பார்க்கும் இந்த நேரத்திலிருந்து, இந்த நிமிஷத்திலிருந்து எச்சரிக்கையாக இருங்க. அதோட வருமானம், சேமிப்பு, புது வண்டி வாங்குறது, பிஸ்னஸுக்கு தொழிலை வந்து விரிவுபடுத்துறது, நிறைய லேபர்ஸ் வச்சு நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயமெல்லாம் வந்து இந்த ஜூன் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த ஜூன் மாதத்தில் குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் 2ஆம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் 7ஆம் வீட்டில் அமர்வதனால இந்த மாதம் பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் செம பிஸி, சொல்லவே தேவையில்லை. ஸோ குடும்ப பொறுப்பு உங்களுடைய வாழ்க்கை துணையிட்ட கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும், அதிகமாக இருக்கும். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லாவே இருக்குது. நல்லா இருந்தாலுமே குடும்பம் வந்து ஓவராலாக நீங்கள் நல்லா இருந்தாவே சரி, குடும்பம் வந்து ஓவராலாக சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு திருமண வாய்ப்பு இந்த மாதம் கைகூடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் வீட்டில் உள்ள குரு பகவான், சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது கணவன் மனைவிக்கும் குடும்ப உறுப்பினருடைய அன்பும் ஒத்துழைப்பும் வந்து இந்த காலத்தில் ரெண்டு பேர்த்துக்கும் நிறைய கிடைக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் பிஸியாக வேலை செஞ்சீங்கனாலுமே உங்களுக்கான ஹெல்ப்பு, சப்போர்ட் எல்லாமே வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, உங்களோட சொந்த பந்தம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் தொழிலுக்கு உண்டான நேரத்தை வந்து அதிகப்படுத்துங்க. ரெண்டாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து முதல் வீடு, அதோட மூன்றாம் வீடு, 11ஆம் வீடு இதை வந்து பார்க்குறாரு. இதனுடைய காரணமாக வருமானம் அதிகரிக்கும். கூட வந்து இந்த டெய்லி வேஜஸுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா தினசரி வருமானம் அதிகரிக்கும். விவசாய தொழில் பண்ணிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு விவசாயம் சார்ந்த அந்த உற்பத்தி அப்படிங்கிறது நல்லா இருக்கும். விவசாயத்தில் லாபம் கிடைக்கும். நெசவு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த ஜவுளி வியாபாரம் பண்ணுறவங்க, ஆடை ஆபரணங்கள் உற்பத்தி, இந்த நூல் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதம் சூப்பராக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் கையில் வந்து குடும்பத்தில் பணம் இல்லைங்காமல் இருக்கும். இந்த மாதிரி பணம் வந்து கையில் புழங்கிட்டு இருக்கும்போதே ஒரு சின்ன சின்ன கடனை எல்லாம் கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே நேரத்தில் சேமிப்புலேயும் கொஞ்சம் கவனம் வைங்க. பணம் நல்லா தான் வந்துட்டுருக்கு, இனிமேல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு ஆடம்பரத்துக்கு போகிறது, ஃபர்னிச்சர் வாங்குறேன், வண்டி மாற்றுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு தேவையில்லாம செலவையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிக்கங்க. கடன் இருந்துச்சுன்னா கட்டுங்க, அப்படி இல்லைன்னா வந்து சேமிப்பில் வந்து கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. ஆக மொத்தம் பணத்தை வந்து கையில் வச்சுக்கிறதுக்கு உண்டான பிளான் என்னவோ அதை கண்டிப்பாக பாருங்கள். இந்த மாதம் விருச்சிக ராசி காதலர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரும் காலமாக இருக்கும். சின்ன சின்ன சண்டை, அதனால் பெரிய மன அழுத்தம் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்குங்க, விட்டு கொடுத்து போங்க. இந்த மாதம் குடும்பத்தோட ஆன்மீகம் கலந்த சுற்றுலா செல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. டைம் இருந்தால் ஃபேமிலியோட ஒரு டூர் போயிட்டு வாங்க. மனசு உடம்பு எல்லாமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. இந்த ஜூன் மாதம் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா சகோதரிகளுடைய வருமானம் நல்லா இருக்கும். வருமானம் அப்படிங்கிறத வந்து ஒரு தனிப்பட்ட இது இல்லை, எல்லாம் ஒரு ஃபேமிலியாக சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக வேலை செய்கிறது தான். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஃபேமிலியில் உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிவ் இருக்கும். எல்லாருமே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை வந்து புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, உங்கள் ஒர்க்குக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து பெரிய ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள், வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் சூப்பராக சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கான தேவையான உதவிகள், பொருள் உதவி, பண உதவி இதெல்லாமே கொடுக்கறதுக்கு முன் வருவாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பெரிய கடனை எதுவும் வாங்கி பிஸ்னஸில் போடாமல் உங்களுக்கு தேவையானதை கணக்காக வாங்கி பிஸ்னஸ் பண்ணுங்கள். திருமணமாகாத சகோதரிகளுக்கு நல்ல வரன் கிடைக்கும் மாதமாக இருக்கும். திருமணமான சகோதரிகளுக்கு இந்த மாதம் குடும்ப பொறுப்பு அதிகமாகுங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸு, இந்த பர்னிச்சர் வாங்குறது, ட்ரெஸ் வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையில் சுப செலவுகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். எப்படா மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் கவலைப்படாதீங்க. இந்த வருமானம் அப்படிங்கிறது இந்த மாதம் சூப்பராக இருக்குது. லாபம்ங்கிறது நல்லா இருக்குது, பிஸ்னஸ் நல்லா இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவையானதை முக்கியமான செலவு மட்டும் பண்ணுங்கள். ஸோ பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் செலவு பண்ணுங்கள். இந்த ஜூன் மாதம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா 10ஆம் வீட்டினுடைய அதிபதி 7ஆம் வீட்டில் இருக்கிறாரு. மேலும் கூட 3 கிரகங்கள் உள்ள இந்த காலத்தில் மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமாக, குடும்பம் சம்பந்தமாக மன உளைச்சல் வந்து அதிகமாகும். படிக்கிறதுல வந்து ஆர்வம் குறையும். யார் என்ன சொன்னாலும் கோபம் வரும். நல்லது சொல்கிறாங்களா திட்டுறாங்களான்னு யோசிக்காமல் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறது, கோவப்படுறது, சத்தம் போடுறது, கையில் இருக்கிறத போட்டு உடைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறது, இது எல்லாமே நடக்கும். விருச்சிக ராசியில் வீட்டில் சின்ன பையன் இருந்தாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா கோபம் அதிகமாக வரும் இந்த காலத்தில். பெரிய பசங்க அப்படின்னா இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் தேர்வு செய்யணும். அது வந்து படிப்புக்காக இருந்தாலும் சரி, நல்ல பழக்க வழக்கங்களுக்கு வந்து நீ கற்றுக்கிறதா இருந்தாலும் சரி, போகிற பக்கம் வர்ற பக்கம் நல்ல நண்பன் வேணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்களாக பார்த்துக்குங்க. கூட இருக்கிற நண்பர்களை எந்த தீய பழக்க வழக்கங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்காதீங்க. ஒரு கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிமையாகக்கூடிய காலம் இருக்கிறனால அந்த மாதிரி கெட்ட பழக்க வழக்கத்துக்கும் போயிடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது டென்ஷன் இருக்குது அப்படின்னா மன அமைதி தியானம் பண்ணுங்கள். படிப்பில் வந்து அதிக கவனம் செலுத்துங்க. படித்ததை நிறைய எழுதி பாருங்கள். உங்கள் மைண்ட் செட்டை வந்து மாற்றுங்க. ஸோ நீங்கள் வந்து கோவப்பட்டு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி போட்டு நீங்கள் வந்து சத்தம் போடுறது, டென்ஷன் ஆகிறது, படிக்காமல் இருக்கிறது எல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. படித்து முடித்து ஜாபில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் உங்களுடைய ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக வேணாம். ஸோ அதனால் பார்த்துக்குங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்தது இந்த ஜூன் மாதம் விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளுக்கு, நண்பர்களுக்கு இந்த ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, குரு பகவானுடைய பார்வை பலன் நன்றாகக்கூடிய இந்த காலத்தில் பொதுவாகவே வந்து பெரிய உடல்நல தொந்தரவு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சின்ன சின்னதாக அது எல்லாத்துக்குமே இருக்கும். விருச்சிக ராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா நபர்களுக்குமே ஒரு சின்ன நோய் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து போகிற சளி காய்ச்சல் மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். அதனால் பெரிய தொந்தரவு எதுவும் இல்லை. நேரம் கட்ட நேரத்தில் தூங்குறது, நேரம் கட்ட நேரத்தில் சாப்பிட்றது, தூக்கம் குறைவாக தூங்குறது, இந்த மாதிரியான வாழ்வியல் மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி அந்த வாழ்வியல் மாற்றம் மாறும்போது, அந்த லைஃப் ஸ்டைல் மாறும்போது என்னாங்கன்னா, நீங்கள் நேரம் கட்ட நேரத்தில் சாப்பிட்றீங்க இல்லையா, அது வந்து என்ன பண்ணும், வயிறு சார்ந்த பிரச்சனைகளை தொந்தரவுகளை வந்து உருவாக்கும். கேஸ்ட்ரிக்காக மாறும், அல்சராக மாறும், அந்த கேஸ் போய் மூட்டு மூட்டாக ஏறி நின்று இந்த கை கால் வலி வர்றது, இது எல்லாமே வந்து இருக்கும். இந்த மாதத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது இம்யூனிட்டி வந்து கம்மியாகிற மாதிரி, எப்பவுமே சோர்வாகிறது, ஒரு தலை சுற்றல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். சளி தொந்தரவு கொஞ்சம் இருக்கும். ஒரு பக்க தலைவலி, காது வலி, இந்த பருவ காலத்தில் வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாமே வந்து லைட்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு இதுக்கெல்லாம் பயக்காதீங்க. இந்த ஆரோக்கியம் சார்ந்த பகுதி அப்படிங்கிறத வந்து யாரையுமே வந்து பயமுறுத்துறதுக்காக இல்லை. இது வந்து விருச்சிகராசி நண்பர்கள் அப்படின்னா இந்த மாதிரி வரலாம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கைக்காக தான் இந்த பகுதி. ஸோ அதனால் வந்துட்டு இது வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இதெல்லாம் வருமா அப்படின்னு நீங்கள் பயக்க தேவையில்லை. இருக்கிறவங்க ஓ இப்படி தான் இருக்குமா சரியாகாதான்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நோய் அப்படிங்கிறத நம்முடைய லைஃப் ஸ்டைல் நீங்கள் மாற்றி கரெக்டான ஒரு உணவு பழக்க வழக்கம், முறையான லைஃப் ஸ்டைல் இதை நீங்கள் செய்யும்போது, அதோட தொடர் சிகிச்சை, சரியான சிகிச்சை நீங்கள் எடுத்துக்கும் போது இது எந்த மாதிரி நோயாக இருந்தாலும் சரி கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா முழுசாக விரட்டி அடிச்சிடலாம். ஸோ அதனால் இதுக்கு பயக்க வேணாம். இம்யூனிட்டி அதிகப்படுத்துகிற மாதிரி, உடல் ஆரோக்கியம் அதிகமாகிற மாதிரியான உணவுகள், காய்கறி, பழங்களை வந்து கண்டிப்பாக எடுத்துங்க.
ஸோ அதனால் என்ன ஆகுனா உடல்நிலையும் சரியாகும், உடம்புல கூடிய அந்த மன அழுத்தமுமே வந்து சரியாயிரும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான். ஒரு பழமொழி இருக்குது, வறுமை வாசல் வழியாக வந்தால் சந்தோஷம் ஜன்னல் வழியாக போயிருப்பாங்க. ஸோ அந்த வறுமை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடையாது. வருமானம் நல்லா இருக்குது, வருமானம் வாசல் வழியாக வரும், சரிங்களா? அதனால் சூப்பராக இருக்க போகிறீங்க. இந்த மாதம் வெற்றிகரமான மாதமாக இருக்க போகுது எல்லாத்துக்குமே. ஓவராலாக அது வந்து சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நம்ம சகோதரர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசியில் வீட்டில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ், நம்ம தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து அற்புதமான காலமாக அந்த காலம் இருக்கிறனால கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கங்க. ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இப்படி அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தை இன்னுமே வந்து சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கானா? கண்டிப்பாக இருக்குது. இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்யணும். சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் அருகம்புல் மாலை போட்டு வழிபாடு செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் காளியம்மனுக்கு 2 நெய் தீபம் போட்டு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்கிறது. நாலாவதாக சனிக்கிழமை வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு. இந்த நாளையும் வந்து செஞ்சுட்டு வாங்க. அந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை பண்ணிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கை வந்து வளமாகவும் குடும்பம் வந்து மகிழ்ச்சியாகவும் நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் வெற்றியாகவும் முடியும். உங்கள் தொழிலில் இருந்த தடை, பண வரவில் இருந்த தடை, வருமானத்தில் இருந்த தடை, மகிழ்ச்சியில் இருந்த தடை, இந்த எல்லாமே சரியாகி சூப்பராக அப்படியே செம ஹாப்பியாக மாற போகிறீங்க இந்த மாதத்துலேருந்து. ஸோ அந்த வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னு பார்த்தா, வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் வழிபாடு, கொண்டக்கடலை மாலை கொடுத்து நீங்கள் ஒரு அர்ச்சனை வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அதே வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம் கொடுங்க. ஒருத்தருக்கோ இல்லை 10 பேருக்கோ. இது வந்து நான் கட்டாயப்படுத்தலை, உங்களால் எவ்வளோ முடியுமோ முடிஞ்சால் செய்யுங்க. உணவு தானம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சாதகமில்லாத நேரத்தை கூட உங்களுக்கு சாதகமாக வந்து கண்டிப்பாக மாற்றிடும். இதை வந்து ஒரு தெய்வ வாக்கு இருக்குது. என்னென்னா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க. உண்டினா உணவு. இந்த உண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணவை வந்து ஒருத்தருக்கு நீங்கள் இன்றைக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா வெறும் உணவை மட்டும் நீங்கள் கொடுக்குறதில்ல, அன்றைய நாளுக்கான உயிரியவே நீங்கள் கொடுக்குறீங்க. கிட்டத்தட்ட நீங்கள் தெய்வத்துக்கு சமமான ஒரு மனிதராக அன்றைக்கி மாறுறீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உணவு தானம் கொடுங்க, சரிங்களா? வாழ்க்கை அருமையாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். அதனால் தவறாமல் முடிஞ்சால் பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே வந்து சரியான வழிகாட்டுதல், சரியான வழிபாடு, பரிகாரம், இன்னுமே தெளிவான ஒரு பலன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களோட ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த மாதத்துக்கு உண்டான நீங்கள் பலனை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. இது வந்து ஒரு பொது பலன் அப்படின்னாலுமே ஒரு 70-80% கண்டிப்பாக வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகும். இன்னும் 100% 200% நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது அவசியம். கண்டிப்பாக பாருங்கள், தப்பில்லை, சரிங்களா? இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பு நண்பர்கள் ஒரு அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். மறுபடியும் இதே மாதிரி ஒரு அற்புதமான பதிவில் நாம் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.